வணக்கம். TAMILA DIVYA T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் ஃபோர் தேர்விற்கான ஜிகே டெஸ்ட் சீரீஸில் ஐஎன்எம் வந்து டெய்லி டெஸ்ட் சீரீஸில் வந்து இன்று இன்றைய தலைப்புன்னு பார்த்தோம்னா புலித்தேவரை பற்றின ஒரு ஒரு வினாக்கள், line by line question. First question, ஆங்கிலேயரின் நாடு பிடிக்கும் அவர்களின் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை எப்பகுதியில் இருந்து வந்தது? ஆங்கிலேயரின் நாடு பிடிக்கும் அவர்களின் நோக்கத்திற்கு முதல் எதிர்வினை எப்பகுதியில் இருந்து வந்தது? ஒன்றாவது வினாவிற்கான சரியான விடை திருநெல்வேலி. இரண்டாவது வினா, பூலித்தேவர் எப்பகுதியில் ஆட்சி செய்தார்? பூலித்தேவர் எப்பகுதியில் ஆட்சி செய்தார்? இரண்டாவது வினாவிற்கான சரியான விடை நெற்கட்டும் செவல். மூன்றாவது வினா, பாளையக்கார போர் எப்புரட்சிக்கு இட்டு சென்றது? பாளையக்கார போர் எப்புரட்சிக்கு இட்டு சென்றது? மூன்றாவது வினாவிற்கான சரியான விடை வேலூர் புரட்சி. நான்காவது வினா, வேலூர் புரட்சி எந்த வருடம் நடைபெற்றது? வேலூர் புரட்சி எந்த வருடம் நடைபெற்றது? நான்காவது வினாவிற்கான சரியான விடை ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு. ஐந்தாவது வினா, பாளையம் என்ற சொல் எதை குறிக்கிறது? பாளையம் என்ற சொல் எதை குறிக்கிறது? ஐந்தாவது வினாவிற்கான விடை அனைத்தும் சரி. ஒரு பகுதி, இராணுவ முகாம், சிற்றரசு, இது மூன்றையும் குறிக்கக்கூடியதுதான் பாளைய பாளையம்ங்கிற சொல்லு. ஆறாவது வினா, பாளையக்காரர் எம் மொழி சொல்? பாளையக்காரருங்கிற வார்த்தை எம் மொழி சொல்லுன்னு கேட்குறாங்க. ஆறாவது வினாவிற்கான சரியான விடை தமிழ் சொல். ஏழாவது வினா
ஏழாவது வினா, மதுரை நாயக்கராக எந்த ஆண்டு விசுவநாத நாயக்கர் பதவியேற்றார்? மதுரை நாயக்கராக எந்த ஆண்டு விசுவநாத நாயக்கர் பதவியேற்றார்? ஏழாவது வினாவிற்கான சரியான விடை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. எட்டாவது வினா, தமிழகத்தில் எத்தனை பாளையங்கள் இருந்தன? தமிழகத்தில் எத்தனை பாளையங்கள் இருந்தன? எட்டாவது வினாவிற்கான சரியான விடை எழுபத்தி இரண்டு பாளையங்கள் இருந்தன. ஒன்பதாவது வினா, பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை எவ்வாறு அழைக்கப்பட்டது? பாளையக்காரர்களின் காவல் காக்கும் கடமை எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஒன்பதாவது வினாவிற்கான சரியான விடை
ஏ மற்றும் பி, படிக்காவல் மற்றும் அரசு காவல் என்று அழைக்கப்பட்டது. பத்தாவது வினா, கிழக்கில் அமையப்பெற்ற பாளையத்தில் பொருந்தாதது எது? கிழக்கில் அமையப்பெற்ற பாளையத்தில் பொருந்தாதது எது? பத்தாவது வினாவிற்கான சரியான விடை எதுவுமே இல்லை. கிழக்கில் வந்து சாத்தூர், நாகலாபுரம், எட்டயபுரம் இது மூன்றுமே கிழக்கில் அமையப்பெற்ற பாளையங்கள். பதினோராவது வினா, மேற்கில் அமையப்பெற்ற பாளையத்தில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. மேற்கில் அமையப்பெற்ற பாளையத்தில் பொருந்தாதது எது? பதினோராவது வினாவிற்கான சரியான விடை எதுவுமே இல்லை. தலைவன் கோட்டை, நடுவக்குறிச்சி, சிங்கம்பட்டி இதை மூன்றுமே மேற்கில் அமையப்பெற்ற பாளையங்கள். பனிரெண்டாவது வினா, கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனி கம்பெனியின் படை படை ஒன்றை அழைத்து கொண்டு எந்த ஆண்டு மாப்பூஸ்கான் திருநெல்வேலிக்கு சென்றார்? கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு எந்த ஆண்டு மாப்பூஸ்கான் திருநெல்வேலிக்கு சென்றார்? பன்னிரெண்டாவது வினாவிற்கான சரியான விடை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து. பதிமூணாவது வினா, கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மாப்பூஸ்கான் சென்ற பகுதி சென்றபோது எப்பகுதி எளிதில் அவர்கள் கையில் வீழ்ந்தது? கர்னல் ஹெரான் தலைமையிலான கம்பெனியின் படை ஒன்றை அழைத்து கொண்டு மாப்பூஸ்கான் சென்ற போது எப்பகுதி எளிதில் அவர்கள் கையில் வீழ்ந்தது? பதிமூணாவது வினாவிற்கான சரியான விடை மதுரை. பதினான்காவது வினா, நவாப் சந்தா சாஹிப் முகவர்களில் பொருந்தாதது யார்? நவாப் சந்தா சாஹிப் முகவர்களில் பொருந்தாதது யார்? பதினான்காவது வினாவிற்கான சரியான விடை எதுவுமே இல்லை. மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக் மூவருமே நவாப் சந்தா சாஹிப்போட முகவர்கள். பதினைந்தாவது வினா, புலித்தேவருக்கு ஆதரவு அளிக்காத கூட்டமைப்பில் பொருந்தாதது எது? புலித்தேவருக்கு ஆதரவு அளிக்காத கூட்டமைப்பில் பொருந்தாதது எது? பதினைந்தாவது வினாவிற்கான சரியான விடை எதுவுமே இல்லை. எட்டயபுரம், பாஞ்சாலக்குறிச்சி, சிவகிரி இது மூன்றுமே புலித்தேவருக்கு ஆளி ஆதரவு அளிக்காத கூட்டமைப்பு. பதினாறாவது வினா, மாபூஸ்கானுக்கு திருநெல்வேலிக்கு செல்லும் படையை பலப்படுத்தியவர் யார்? மாபூஸ்கானுக்கு திருநெல்வேலிக்கு செல்லும் படையை பலப்படுத்தியவர் யார்? சரியான விடை முகமது அலி. பதினேழாவது வினா, நவாப் எத்தனை வீரர்களை மாபூஸ்கானிற்கு அனுப்பினார்? நவாப் எத்தனை வீரர்களை மாபூஸ்கானிற்கு அனுப்பினார்? பதினேழாவது வினாவிற்கான சரியான விடை அறுநூறு வீரர்கள். பதினெட்டாவது வினா, மாபூஸ்கானிற்கு எத்தனை சிப்பாய்கள் அனுப்பப்பட்டனர்? மாபூஸ்கானிற்கு எத்தனை சிப்பாய்கள் அனுப்பப்பட்டனர்? பதினெட்டாவது வினாவிற்கான சரியான விடை ஆயிரம் சிப்பாய்கள். பத்தொன்பதாவது வினா, யாருக்கு கர்நாடகா பகுதியில் இருந்தும் குதிரைப்படை மற்றும் காலாட்படை ஆதரவு இருந்தது? யாருக்கு கர்நாடகா பகுதியில் இருந்தும் குதிரைப்படை மற்றும் காலாட்படை ஆதரவு இருந்தது? பத்தொன்பதாவது வினாவிற்கான சரியான விடை மாபுஸ்கான். இருபதாவது வினா
இருபதாவது வினா, திருவிதாங்கூரின் இரண்டாயிரம் வீரர்கள் யாருடன் யாருடன் இணைந்தனர்? திருவிதாங்கூரின் இரண்டாயிரம் வீரர்கள் யாருடன் இணைந்தனர்? இருபதாவது வினாவிற்கான சரியான விடை பூலித்தேவர். இருபத்தி ஓராவது வினா, களக்காட்டில் நடைபெற்ற போரில் யார் வெற்றி பெற்றார்? களக்காட்டில் நடைபெற்ற போரில் யார் வெற்றி பெற்றார்? இருபத்தி ஓராவது வினாவிற்கான சரியான விடை பூலித்தேவர். இருபத்தி இரண்டாவது வினா, யூசுப்கானின் பெயரில் பொருந்தாதது எதுன்னு கேட்குறாங்க. யூசுப்கானின் பெயரில் பொருந்தாதது எது? இருபத்தி இரண்டாவது வினாவிற்கான சரியான விடை எதுவுமே இல்லை.
யூசுப் கானோட பெயர் மருதநாயகமும் வரும், கான் சாஹிப்பும் வரும். மத மாற்றத்திற்கு முன்பு மருதநாயகம், மத மாற்றத்திற்கு பின்பு கான் சாஹிப் என்று அழைக்கப்படுவார். இருபத்தி மூன்றாவது வினா, யார் திருச்சிராப்பள்ளியில் இருந்து தான் எதிர்பார்த்த பெரும் பீரங்கிகள் வெடிப்பொருட்கள் வந்து சேரும் வரை பூலித்தேவர் மீது தாக்குதல் தொடுக்கவில்லை? யார் திருச்சிராப்பள்ளியில் இருந்து தான் எதிர்பார்த்த பெரும் பீரங்கிகள் வெடிப்பொருட்கள் வந்து சேரும் வரை பூலித்தேவர் மீது தாக்குதல் தொடுக்கவில்லை? இருபத்தி மூணாவது வினாவிற்கான சரியான விடை கான் சாஹிப். இருபத்தி நான்காவது வினா, பீரங்கி படைகள் எந்த ஆண்டு யூசுப்கானிற்கு வந்து சேர்ந்தன? பீரங்கி படைகள் எந்த ஆண்டு யூசுப்கானிற்கு வந்து சேர்ந்தன? இருபத்தி நான்காவது வினாவிற்கான சரியான விடை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது. இருபத்தி ஐந்தாவது வினா, யூசுப்கான் நெற்கட்டும் செவலில் கோட்டகை கோட்டையை முற்றுகை இடுவதற்காக நடத்திய தாக்குதல் எத்தனை மாதங்கள் நீடித்தது? யூசுப்கான் நெற்கட்டும் செவலில் கோட்டையை முற்றுகையிடுவதற்காக நடத்திய தாக்குதல் எத்தனை மாதங்கள் நீடித்தது? இருபத்தைந்தாவது வினாவிற்கான சரியான விடை இரண்டு மாதங்கள். இருபத்தி ஆறாவது வினா, யூசுப்கான் பூலித்தேவரின் மூன்றிய முக்கிய கோட்டைகளை முற்றுகையிட்ட ஆண்டு. யூசுப்கான் பூலித்தேவரின் மூன்று முக்கிய கோட்டைகளை முற்றுகையிட்ட ஆண்டு. சரியான விடை இருபத்தி ஆறாவது வினாவிற்கான சரியான விடை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று. இருபத்தி ஏழாவது வினா, யூசுப்கான் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார்? யூசுப்கான் எந்த ஆண்டு தூக்கிலிடப்பட்டார்? இருபத்தி ஏழாவது வினாவிற்கான சரியான விடை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. இருபத்தி எட்டாவது வினா, பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு எப்பொழுதுன்னு கேட்குறாங்க. பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை மீண்டும் கைப்பற்றிய ஆண்டு. சரியான விடை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலு. இருபத்தி ஒன்பதாவது வினா, பூலித்தேவர் யாரால் தோற்கடிக்கப்பட்டார்? பூலித்தேவர் யாரால் தோற்கடிக்கப்பட்டார்?
இருபத்தி ஒன்பதாவது வினாவிற்கான சரியான விடை கேம்பல். முப்பதாவது வினா, பூலித்தேவர் எந்த ஆண்டு தோற்கடிக்கப்பட்டார்? பூலித்தேவர் எந்த ஆண்டு தோற்கடிக்கப்பட்டார்? முப்பதாவது வினாவிற்கான சரியான விடை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு. முப்பத்தி ஓராவது வினா, ஒண்டி வீரன் யாருடைய படைப்பிரிவில் ஒன்றனுக்கு தலைமை ஏற்றார்? ஒண்டி வீரன் யாருடைய படைப்பிரிவில் ஒன்றனுக்கு தலைமையேற்றார்? முப்பத்தி ஓராவது வினாவிற்கான சரியான விடை பூலித்தேவர். நீங்கள் வந்து முப்பத்தி ஒரு கொஸ்டினுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்திருக்கேன் என்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து நம்ம வீடியோ போடலாம். நீங்கள் வந்து பிடிஎஃபாக பார்த்து டெஸ்ட் எழுதுறீங்கன்னா Telegram link கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பிடிஎஃப் ஷேர் பண்ணுறேன், அதை பார்த்து எழுதிட்டு நீங்கள் ஆன்சர் கீ மட்டும் வீடியோவில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C.